என்னால் ஏறி வர முடியாது. அப்பாட்ட நான் ஒரு தடவை இந்த படியெல்லாம் காமிங்கப்பா, எனக்கு ஏறி வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இந்த படியில என்னால் நிச்சயமா ஏற முடியாது. இன்னைக்கு நான் ஏறி மூணாவது மாடி வரைக்கும் போயிட்டு தான் கீழே இறங்கி வந்தேன். நான் எனக்கு அதுவே ரொம்ப ஆச்சரியம். அவ்வளோ அவ்வளோ ஒரு அற்புதம் பண்றாரு. எல்லாமே நான் என்ன கேட்குறேனோ வந்து அவ்வளோவா ஆண்டவர் நடத்தி கொடுக்குறாரு. ரீசெண்டாக போன மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நான் ஒரு எங்கள் வீடு ஒன்று ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல் பண்ணணும்னா அதுக்காக ஜெபிச்சுட்டு வந்து நம்ம குரூப்பில் இருக்கவங்க எல்லாரும் ஜெபிச்சாங்க. ஆண்டவர் அந்த அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. எல்லாமே சொல்லுவாங்க, தேவ பிள்ளைகள் தூதுவராக அனுப்பிச்சு தான் பண்ணுவாங்க. அந்த ஜபத்தில் சொல்லுவோம். அந்த தேவ தூதரே அனுப்பிச்ச மாதிரி ஒரு தேவ பிள்ளை தான் எனக்கு அந்த வீட்டை முடிச்சு கொடுத்தாங்க. எனக்கு நான் வந்தோடனே நான் என்ன கேஸ்ட் அப்படின்னு கேட்கணுன்ட்டு தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு ஒரு டவுட், அதை ஆண்டவர் நான் கிளியர் பண்ணிக்கிறேன். நம்ம தேவ தூதரை அனுப்புவாங்க வேற ஒருத்தர் மூலியமான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஆமாங்க, நான் நான் ஆரோக்கிய சாமின்னு சொல்லி அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா என் வீடு எங்கேயோ இருக்குது, அவர் எங்கேயோ இருக்கார், எப்படி அவர் வந்து இதை முடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆண்டவர் எனக்கு ஆச்சரியத்தை ரொம்ப கொடுக்குறாரு. நான் விசுவாசத்துல நான் ரொம்ப நம்புறேன் அவரை. எல்லாமே அவர் தான் பண்ணுவாருன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறப்ப ஆண்டவர் வந்து அநேக காரியத்தை செய்கிறார். எனக்கு அப்பா காலையில் இந்த அதிகாலை ப்ரேயருக்கு அந்த ஊழியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு. நான் தொடர்ந்து செய்கிறேன். ஆனால் இந்த குளிர்காலத்தில் என்னால் செய்யவே முடியாது, கையெல்லாம் ஸ்டிப் ஆயிரும். எந்திரிச்சு நிற்கிறதுக்கு நடக்கிறதுக்கு அது காலாக தேய்ச்சி குடிக்கிறதுக்கு. இப்போல்லாம் இந்த ஒன்றரை வருஷமா அந்த முடக்குவாதம் எங்கே போச்சுன்னே தெரியல, எங்கே போச்சுன்னே தெரியல. அது கை அதிகாலை அஞ்சு மணிக்கு ஷார்ப்பாக அந்த ப்ரேயர் நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம எப்பவுமே ஜபத்தை மட்டும் விட்டுறவே கூடாதுன்னு சொல்லுவார். எ என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்ம அதாவது ரிலேஷன் வந்தாலோ எல்லாத்தையும் நம்ம உலக பார்வைக்கு போயிடக்கூடாது, எப்பவுமே ஆண்டவருக்கான டைம் ஒதுக்குன்னு சொல்லுவார் அப்பா. நான் சண்டே கூட நான் லீவ் தான் இருந்தாலும் நான் எந்திரிச்சு அந்த டைமுக்கு பண்ணிடுவேன். இன்னைக்கு கூட எனக்கு வரப்ப ஒரு ட்ரெஸ் அயன் பண்ணுறப்ப ஷாக் அடிச்சிருச்சு, அப்படியே ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. நான் அப்படியே தூக்கி போட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கத்திட்டு உட்காந்துட்டு ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரொம்ப எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு. அந்த ஜபம் தான் காலையில பண்ண ஜபம் தான் நம்மளை அந்த நேரத்துல பாதுகாக்குது. ஏன்னா அந்த ஜபம் இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஜப வாழ்க்கையை நம்ம விட்டுறவே கூடாது. உலகத்துல வந்து எவ்வளவோ காரியங்கள் இருக்கலாம், ஆனாலும் வந்து நம்ம ஆண்டவருக்கான ஒதுக்குற நேரத்தை கம்பல்சரி ஒதுக்கணுங்கிறது நான் கத்துக்கிட்டேன் நம்ம குரூப்ல. ஆனா வசனத்துக்கு கீழ்ப்படியணும். அதே மாதிரி நான் பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேஷன்ல ஒருத்தர் ரொம்ப பகையா இருந்தாங்க. அதாவது எங்க ஹஸ்பண்டோடைய சகோதரர் தான். அவரெல்லாம் ரொம்ப பேசுவார், செய்வார். ஆனால் ஆண்டவருக்குள்ள வந்துட்டு நான் ரொம்ப பொறுமையை வச்சுக்கிட்டேன். கோவம் எல்லாத்தையும் நான் குறைச்சிக்கிட்டேன் டோட்டலாக. ஒரு விஷயம் நடக்கலைன்னா நான் வந்து யோசிப்பேன், என்கிட்ட என்ன தப்பு இருக்குது, அதை நான் எப்படி சரி பண்ணேன். ஏன்னா ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை மட்டும்தான் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அவருடைய சுபாவத்தில் நம்ம எப்படி வளரணும், அந்த காரியத்தை நம்ம ரீரைட் பண்ணி பார்த்துட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆசீர்வாதம் கிடைக்குது. அதுக்குள்ளே நான் அது அதுக்குள்ளே நான் ஆராய்ச்சி பண்ணது தான் அவர் ரொம்ப இது பண்ணுவார். ஆனால் நான் அவரை மன்னிச்சிட்டேன். ரொம்ப அவரை மன்னிச்சுட்டு அவர் கூட பேசவே மாட்டேன். ஆனால் நான் பேசிட்டேன். அவங்க மன்னிக்கிறாங்களோ இல்லையோ அப்பா கிட்ட கூட கேட்டேன், இப்போ அவங்க மன்னிக்கிறாங்க, அவங்க மன்னிக்காட்டி பரவாயில்ல, நீ மன்னிச்சிட்டீல அது வரைக்கும் போதுன்னு சொல்லுவார். அப்போ அதை செய்யறப்ப நமக்கு ஒரு அற்புதம் கிடைக்குது. நம்ம கிட்ட என்ன தவறுகள் இருக்குதோ அந்த தவறை நம்ம திருத்திக்கணும். திருத்துறப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அநேக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்றோம், ஆனால் வந்து கஷ்டமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறப்ப எந்த கஷ்டமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் நம்ம கூட நம்மளுடைய ஆத்மால தான் அவர் இருக்காருன்னு நம்ம உணர்றப்ப இங்க வந்து அவ்வளோ பிளசன்ட் கிடைச்சிது. அங்க ஆண்டவர் ரொம்ப அசைவாடுறாருன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இந்த சபையை ரொம்ப நேசிக்கிறாரு, அப்பாவை வந்து ரொம்ப நேசிக்கிறார். அப்பா மூலியமா நிறைய வார்த்தைகள் சொல்லி கொடுக்குறாரு. அவரு வெளிப்படுத்தின விசேஷங்களெல்லாம் நான் கத்துக்கிட்டேன். இன்னைக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்தேன் நான், ஒரு ஜீரோவா நான் உள்ள வந்தேன். ஆண்டவர் வந்து எல்லா ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து நல்லா வழி நடத்துறாரு. எங்க குரூப் நல்லா வழி நடத்தி கொண்டு போறாரு. அப்புறம் சுவிசேஷம் கூட நம்ம சொல்லணும், அதுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தை அப்பா சொல்லி கொடுக்குறப்ப நித்திய சுவிசேஷத்தை பத்தி சொன்னார். அதுல ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நான் சொல்லி அவங்க பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லி ஒரு குழந்தைய அதாவது அடாப்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்ல. அவங்களுக்கு வந்து நீங்க ஆண்டவர் ஏத்துக்கோங்க, இந்த ரிசல்ட் எல்லாம் நீங்க மாறும் அப்படின்னு சொன்னோம். பார்த்தா அவங்க போய் ப்ரேயர் பண்ணிட்டு போறாங்க. அந்த இது வந்து அவங்க டாக்டர் எல்லாம் வந்து ஒரு ஏமாத்துற வேலையை பண்ணியிருக்காங்கிறது ஆண்டவர் அந்த சாட்சி மூலியமா அவங்களுக்கு வெளிப்படுத்திட்டாரு. அவங்க இன்னைக்கு அந்த எந்த இது இல்லாம அந்த பையன் சின்ன பையன், எட்டு வயசு பையன் தான், முதுகு தண்டுல வந்து கேன்சர்னு சொல்லிட்டு அங்க எல்லாரும் இந்த அம்மாவை ஏமாத்துறதுக்காக சொன்னாங்க. அதை ஆண்டவர் வெளிப்படுத்திட்டாரு. அவங்க இன்னைக்கு ஆண்டவர் பிடிச்சிருக்காங்க. நம்மளால முடிஞ்சது ஆண்டவர் அறியாதவங்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது இந்த வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லி கொடுக்குறப்ப எனக்குள்ள ஏற்பட்டது. அதை இப்ப நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இப்ப இவ்வளவு நேரம் நிக்கிறேன்னா ஆண்டவரோட கிருபை தான். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நிக்க முடியாது, கை கால் அசைக்க முடியாது. ஒருத்தர் தேவைன்னா ஒருத்தர் நாடி இருக்கிற நான் வந்து இன்னைக்கு எல்லா வேலையும் செய்யறேன், வெளியில போறேன், செய்யறேன், எல்லாமே பண்றேன். நான் எல்லாமே பண்றேன்னா ஆண்டவரோட கிருபை தான். அவரோட விசுவாசத்துல இன்னைக்கு வரைக்கும் நான் நல்லா இருக்கேன். இந்த சபையில வந்து இந்த சாட்சி சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு, இந்த சாட்சியை சொல்லணும்ட்டு. அதுக்கான நேரம் வரல. ஆனாலுமே சந்தோஷத்தோட தான் நான் வரணும்னு நினைச்சேன். ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு வாங்கன்னு சொல்லணும், அவர் அது வரைக்கும் நம்ம போராடுவோம்னு ஜபத்துல வச்சிருந்தேன். அவரே இன்னைக்கு வாய் திறந்து போயிட்டு வாங்கன்னு சொன்னதுனால தான் நான் இன்னைக்கு வந்தேன். ஏன்னா ஒரு ஃபேமிலிங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி ஆண்டவர் எப்பவுமே ஃபேமிலியே நம்ம வந்து நேசிக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம மித்ததுங்கிற. அப்போ அவங்களே நம்ம ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு அவங்களுக்காக நான் எல்லாமே பண்ணுவேன். யாருமே என்னை வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க வீட்டில் ப்ரேயர் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்களே அனுப்பிச்சு விட்டதுனால மட்டும்தான் இன்னைக்கு என்னால் வர முடிஞ்சுது. அதுக்காக நான் ஒன்னே கால் வருஷம் காத்துட்டு இருந்திருக்கிறேன் இந்த சபைக்கு வர்றதுக்காக. அதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சபையில நீங்க எல்லாருமே பாக்கியவான்கள். ஏன்னா அப்பாவோட வார்த்தையை வார வாரம் நீங்க நேரடியா கேட்குறீங்க. நான் போன்ல தான் அந்த டைம் ஒதுக்கி நான் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்பாவை பார்த்துட்டு. அப்பா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா.
ஒரு நிமிஷம் இருங்க. சிஸ்டர் சொன்னது போல் அவங்களுடைய சாட்சி நீங்கள் கேட்டீங்க. அவங்க சொல்ல சொல்லாமல் விட்டுட்டாங்க. முதலாவது காரியம், அவங்களை நான் ஜெகன் மீட்டிங் கூப்பிட்டுருந்தேன். இந்த படி ஏறி வர முடியாதுன்னு சொல்லி அவங்க வர முடியல. அவங்களால வீடியோ எடுத்து போட்டேன், இதில் நீங்கள் ஏற முடியும் வாங்க அப்படின்னு. ஓப்பனாக சொல்கிறேன், இதான் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்குறேன். நான் அவங்கள ஃபோட்டோவில் கூட நான் பார்த்ததில்லை, ஃபோட்டோ கூட பார்த்ததில்லை, வாய்ஸ் கேட்டிருக்கேன். இந்த அகாப்பே குரூப்பில் வந்து நாங்கள் நடத்துகிற வெளிப்படுத்த விசேஷனுடைய கிளாஸில் ஒரு நாளும் ஒரு கிளாஸும் மிஸ் பண்ண மாட்டாங்க. அதிகாலை அஞ்சு மணி ஜெபம் அவங்க தான் நடத்தணும். யார் வந்தாலும் வராட்டியும் அவங்க தொடர்ந்து அந்த ஜெபத்தில் கலந்துருக்கணும். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அவங்க ஜெபிக்கணும், அவங்க பாடணும், துதிக்கணும், அவங்க தான் நடத்தணும். அது ஒரு மணி ஜெபம் இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க சேலத்தில், அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒம்பது மணிக்கு ஒரு ஜெபம் இருக்குது. தொடர்ந்து நாள் முழுவதும் மூணு ஜெபங்கள், மூணு ஜெபமே மூணு பேருக்கு அட்மினாக இருக்காங்க, பொறுப்பு நடத்திட்டு இருப்பாங்க.
சிஸ்டர் என்ன கேட்டிங்கன்னா, வெளிப்படுத்த விசேஷத்தை கரைச்சி குடிச்சிட்டாங்க. இப்போ ஏன் அதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சவால், எங்கேருந்து எதை கேட்டாலும் சொல்லுவாங்க. இத்தனைக்கும் இன்னும் அவங்க பைபிள் இப்போ தான் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஞானஸ்நானம் எடுக்கல, இன்னும் சபைக்கு போனதான் ஃபஸ்ட்டு சபைக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம சபையில் கூட பல வருஷம் இருக்கிறவங்க பல பேருக்கு வெளிப்படுத்த விசேஷம் தெரியாமல் இருக்கலாம். இன்னும் கூட சில பேர் அது சந்தேகம் இருக்கான்னு கேட்டால் யாரும் கேட்க மாட்டீங்க, பேச மாட்டேன்றீங்க. என்கிட்ட அதிகம் திட்டு வாங்கினது அவங்க தான். குரூப்பில் அதிகப்படியாக திட்டு வாங்கினது சொல்லாம நான் வெளியே வந்துடுவேன். நான் வெளியே வந்தாலுமே அந்த டைம் முடிகிற வரைக்கும் எல்லாம் குரூப்பில் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களாம் முடிச்சுட்டு வெளியே வரமாட்டாங்க. நான் மீண்டும் உள்ளே போய் ஜெபம் பண்ணி சரி முடிங்கன்னு சொல்ல முடிப்பாங்க. ஒரு நாளும் ஹோம்ஒர்க் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. எல்லா வாரமும் எனக்கு நோட்ஸ், எல்லா நாளும் நோட்ஸ் அனுப்பிடுவாங்க. லேட்டாக வர்றதுன்னா எனக்கு மெசேஜ் அனுப்பிடுவாங்க. எல்லா நாளுமே அவங்களுடைய டிசிப்ளினை நான் பாராட்டுறேன். காட் பிளஸ் யூமா. அவங்களுடைய பிள்ளைகளுக்காக துதிக்கிறேன். அவங்களுடைய டெடிகேஷன் கர்த்தருக்காக சீக்கிரம் ஞானஸ்நானம் எடுக்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. அபிஷேகம் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறாங்க. கணவன் மனைவி எல்லாரும் ஒரு காலத்தில் வந்து கொஞ்சம் அப்படியே டென்ஸாகவே இருப்பாங்க. இவங்க ஆண்டவருக்குள்ள வரும்போது அவங்க குடிக்காம இருந்த போதெல்லாம் சொல்லிக் கொடுத்தோம், அவங்க வந்தால் தான் நீங்கள் வரணும், அவங்கள ஆதாயப்படுத்தாம நீங்கள் வராதீங்கன்னு சொல்லும்போது இன்றைக்கி கணவர் பிள்ளைகள் எல்லாம் ஆதாயப்படுத்திட்டாங்க. அவங்களும் பைபிள் படிக்கும்போது கூட உட்காந்து பிரசங்கம் கேட்குறாங்க. அல்லேலூயா. அவ்வளோதான் சொல்லுவீங்க. எல்லாருக்கும் நான் சொல்லுவேன். கரெக்டாக மகள், அருமையான மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கடைசி உங்களுக்காக ஜெபம் பண்ண மகளே. Thank you very much. God bless you. Thank you. நல்லா கைத்தட்டி உற்சாகமாக.